So hello everyone, welcome to Maths Corner. So இந்த ஒரு Question கேள்வி பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் careless mistake பண்ணக்கூடிய ஒரு கேள்விங்க. ரைட், அதுலேயே நான் நோட்டுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்திருக்கேன். எவ்வளவு பேர் அதை பார்த்துருந்தும் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது பார் கவனிங்க. ரைட், கேள்வியை படிக்கும் பொழுதே நம்மளால் அந்த கான்செப்டை புரிஞ்சுக்க முடிஞ்சிருக்கும். பத்து விவசாயிகள் இருபத்தோரு நாளில் ஒரு நிலத்தை உழுகுறாங்க அப்படின்னா பதினாலு பேர் எத்தனை நாளுக்கு முன்னதாக உழுது முடிப்பாங்க அப்படிங்கிறது கேள்வி. அப்போ இது வந்து எம் ஒன் எம் டூ மெத்தடில் அப்ளை பண்ணக்கூடிய செயின் ரூல் பேஸ் பண்ண மாதிரியான கான்செப்ட் அப்படிங்கிறது கிளியராக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ரைட், பத்து பேர் இருபத்தோரு நாளில் வே நிலத்தை உழுகுறாங்க அப்படின்னா பதினாலு பேர் எவ்வளவு நாள்? ரைட், ஸோ இந்த கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஃபோர்டீன் இங்கே கொண்டு வந்து எக்ஸோடைய வேல்யூ வந்து பதினஞ்சு அப்படிங்கிறது கிடைக்கிது. ரைட், பதினஞ்சுங்கிற ஒரு ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாகவே நான் கொடுக்கறது கொடுத்ததுக்கான காரணம், ரைட், நீங்கள் அந்த கேள்வியை படிச்சுட்டு ஆன்சர் போட்ட உடனே ஆப்ஷனில் எது இருக்குது கண்ணை மூடி சூஸ் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறது ஒன்று தான். அதாவது பதினஞ்சுங்கிறது ஆப்ஷன்லேயே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் யோசிப்பீங்க. ரைட், ஒருவேளை நம்ம தப்பாக போட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. பதினஞ்சுங்கிறது ஆப்ஷனில் இருக்கனால கண்டிப்பாக யோசிக்க மாட்டீங்க. அதனால தான் ஆப்ஷனில் நான் அதை கொடுத்துருந்துருக்கேன். ரைட், கேள்வி என்னன்னா பதினாலு பேர் எவ்வளவு நாள்ல அந்த நிலத்தை உளுந்து முடிப்பாங்கன்னு கேட்கல. அப்படி கேட்டிருந்தாங்கன்னா பதினஞ்சுங்கிறது ஆன்சர். எவ்வளவு நாட்களுக்கு முன்னதாகவே முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது கேட்குறாங்க. பத்து பேர் இருபத்தொரு நாள்ல செஞ்சிருக்காங்க, இவங்க பதினஞ்சே நாள்ல செஞ்சிடுறாங்க. அப்போ ஆறு நாளைக்கு முன்னாடியே அவங்க அந்த வேலையை முடிச்சிடுறாங்க. அப்போ இதனுடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிடையாது, ஆப்ஷன் பி ஆறு. புரிஞ்சுக்க முடியுதா? ரொம்ப சிம்பிளான கேள்விதான். ஆனா அங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவா கேள்வியை படிக்கலைன்னா தப்பு பண்ணிடுவீங்க. Thank you.